Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீடு மற்றும் இடத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். வீட்டின் மொத்த விலையே பதினைந்து லட்சத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் சென்னிமலை டு பெருந்துறை ரோட்டில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பிடாரியூரில் ராஜா ராணி நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நியரில் காலனி இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடத்துல நீங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா பதினஞ்சு லட்சத்தில் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. ஒரு வீட்டு மனையின் மொத்த விலையே ஏழு லட்சத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் முன்பணமாக ஐம்பதாயிரம் பே பண்ணால் போதும். இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீட்டை பதினைந்து லட்சத்தில் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இந்த இடத்துக்கு ஆஃபரும் இருக்குது. ஆறுநூறு சதுரடி இடத்தை நீங்கள் வாங்குனீங்கன்னா அரை கிராம் தங்கமும், ஆயிரம் சதுரடி இடத்தை நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு கிராம் தங்கமும், இரண்டாயிரம் சதுரடி இடத்திற்கு இரண்டு கிராம் தங்கமும், மூன்றாயிரம் சதுரடி இடத்திற்கு மூன்று கிராம் தங்கமும், நான்காயிரம் சதுரடி இடத்திற்கு நான்கு கிராம் தங்கமும், ஐந்தாயிரம் சதுரடி இடத்திற்கு எட்டு கிராம் தங்கமும் மே மந்தில் சம்மர் ஆஃபராக தராங்க. இடம் மற்றும் வீடு இரண்டுமே தனித்தனியாக விற்பனைக்கு கிடைக்கும். இந்த இடத்துல நீங்கள் இடம் அல்லது வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.